எப்படி ரெண்டு பேரும் கலந்தாங்க அப்படின்னா காண்டகு அன்பு. அதான் சொல்றார், காண்டகைமை இன்றியே முன் கலந்த பெரும் கேண்மையர். இன்னைக்கு தாங்க உங்களை பார்த்தேன், என்னன்னே தெரியல, எத்தனையோ வருஷம் பழகின பழக்கம் மாதிரி தோணுதே, இன்னைக்கு தான் பார்த்தேன் அப்படின்னு ஒருத்தர்கிட்ட பழகும்போது ரொம்ப நாள் பழகின பழக்கம்னு சொல்லி பழகிறோம். இது அருளினால் ஏற்பட்ட கேண்மை. இந்த கேண்மை என்ன கேண்மை? நற்கேண்மை. கிடைக்கத்தகுமோ கிடைக்கத்தகுமோ நற்கேண்மையார்கல்லால் எடுத்து சுமப்பானை இன்று. நல்கேண்மை. எது நல்கேண்மை? சிவத்தோடு பூண்டிருக்கக்கூடிய கேண்மை. கேண்மை என்பது உறவு. எப்படிப்பட்ட கேண்மை? நல்ல உறவு. எந்த நல்ல உறவு? சிவபெருமானோடு கூடியிருக்கக்கூடிய உறவு நல்ல உறவு. எனவே இவங்க ரெண்டு பேரும் எப்படி ப சேர்ந்து சேர்ந்து நின்று ப பேசிட்டு இருக்கிறாங்களா? மிகுந்த நாட்கள் பழகியது போல முன்ன பின்ன பார்த்தறியாத இருவரும் ரொம்ப நாட்கள் பழகிய பழக்கம் போல் ரெண்டு பேரும் உரையாடி கொண்டிருக்க மனைவியார் இல்லத்தில் ஆன கரியமுதும் போனகமானவையெல்லாம் செய்து உனக்கு தேவையானவற்றை திரு அமுதாம் படி விருப்பினால் ஆண்ட அமுது ஆண்ட அரசு அமுது செய்ய அமைத்தருளி கொண்டிருக்கிறார்கள். அப்படி அமைத்து கொண்டிருக்கின்ற பொழுது திருநாவுக்கரசு அமுது செய்து அருள மற்றவர்தம் பெருநாமம் சாத்திய அப்பிள்ளைதனை அழைத்து அன்பு தரு ஞான திருமறையோர் தண்டலையின் வன்கதலி குருஞான் குருநாள குருத்து அறிந்து கொண்டு வரத் தனிவிட்டார். இப்போ ஒரு பக்கம் சமையல் ஆயிட்டிருக்கு. சமையல் ஆகும்போது அவருடைய உணவுக்கு பரிமாறுவதற்கு தேவையான பரிகலம் என்று சொல்லக்கூடிய வாழை இலை, அதை அப்பூதியடிகள் தன்னுடைய மூத்த திருநாவுக்கரசை அழைத்து உணவுக்கு பரிகலம் கொண்டு வாப்பான்னு சொல்லி அனுப்புகிறார். இதெல்லாம் அவருடைய வரலாற்றில் விரிந்த செய்தி. அப்பா சொல்கிறார், மகனே, நம்மளுடைய வீட்டில் குலதெய்வம் வந்திருக்குது, நாம் கும்பிடக்கூடிய குலதெய்வம் வீட்டுக்கு வந்திருக்கு, அதுக்கு உணவுக்கு சாப்பிட்றதுக்கு இலை கொண்டு வாப்பா. மகன் சொல்லி செல்கிறார், நல்ல தாய் தந்தை ஏவ இது நான் செய்ய பெற்றேன், நல்ல தாய் தந்தை ஏவ இது நான் செய்யப்பற்றேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஓடனார்னு சொல்லுவார். இந்த அப்பூதியடிகளுடைய திருமகனாருடைய அந்த கேரக்டர், அந்த பாத்திரம் மிக நுட்பமான பாத்திரம். ஏன்னு கேட்டிங்கன்னா, பாம்பு கொத்துது தெரியுது, கையை உதறனா விஷம் வேகமாக ஏறிடும், மயங்கிருவோம் அப்படின்னு கொல்லப்புறத்தில் வாழை இலையை வெட்டிட்டு வேகமாக ஒடியறார். ஒடியறவும் கூடாது, ஒடியந்தா என்ன ஆயிரும்? ரத்தம் வேகமாக ஓடும். வந்தவர் தந்தை தாயிடம் செய்தியை சொல்லாமல் இலையை கொடுத்துட்டு அப்படியே மயங்கி விழுந்துரு, எந்த பதற்றமும் இல்லாமல். அந்த பெருமக்களும் இந்த நம்மளுடைய நாயனார் உணவு ச சேர்ப்பதற்கு காலம் தாழ்த்தி விடுமே இவதை கண்டா அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க, அப்படியே பாயில சுருட்டி ஓரமாக வைக்கிறாங்க. இதெல்லாம் அப் எம்பிரான் அப்பூதி அடிகளுடைய வரலாற்றில் விரிந்திருக்கக்கூடியது. இங்கே அவர் சொல்கிறார், திருநாவுக்கரசு அமுது செய்து அருளுவதற்காக மற்றவர்தம் அவருடைய திருநாமம், எப்படிப்பட்ட திருநாமம்? பெருநாமம், திருநாமம். திருநாவுக்கரசு என்ற திருநாமம் பெருநாமம். பதிகம் ஏழு எழுநூறுன்னு படிக்கும்போதே படித்தோம். திருநாமம் பெருநாமம் என்பது திருநாவுக்கரசுடைய நாமம் என்பதை அங்கே பதினொன்றாம் திருமுறை பாடலை சொல்லும் போதே படித்தோம். அப்படி சாத்திய அப்பிள்ளைதனை, அப்படிப்பட்ட அந்த தவக்குழந்தையை அழைத்து அன்பு தரு ஞான திருமறையோர் அப்பூதியடிகள், அன்பு தரு ஞானம், அன்பை தரும் ஞானம் என்று அன்பால் தரப்படும் ஞானம் என்று பல வகையில் பொருள் செய்யலாம். அப்படி அன்பை தருகின்ற ஞானத்தை உடைய திருமறையவராகிய அப்பூதியடிகள் தண்டலை பூந்தோட்டம், தண்டலை என்பது பூந்தோட்டத்தில் வளமையான கதலி, வன்கதலி, முத்திய கதலி அல்ல, வளமையான கதலின்னு என்னதுங்க, இளம் இலையை பறித்து பர பரிமாற வேண்டும்னு ஒரு வரைமுறை இருக்குது. ஏன் இலையை சப்ப இலையை போட்டு சாப்பாடு போட வேண்டிய அவசியம் என்ன? இலையில் இருக்கக்கூடிய அந்த ச சத்துப்பொருள், பச்சையம் என்று சொல்லக்கூடிய சத்துப்பொருள் உடலுக்கு தேவையானது. அதனால் பச்சை இலையில் போட்டு சாப்பிடணுங்கிற ஒரு வழக்கம் ஏன் வச்சுருக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த பச்சை இலையில் சுட சுட சாப்பிடணும். பச்சை இலையில் சாப்பிடும்போது சூடாக அருந்த வேண்டும் என்பது வரைமுறை. எனவே இந்த பச்சைலையை பறித்த அந்த தண்டலையின் வன்கதலி குறுநாள குருத்து, குறுநாள குறுநாளம்னா இளம் தண்டு, இளம் தண்டின் குருத்தை அறிந்து வரச் சொல்லி கொண்டு வர தனி விட்டார். தனி விட்டார்னா வேகமாக, தனி விட்டார்னா தனியாக விட்டார்னு பொருள் வச்சுக்கலாம், ஆனால் அப்படி சொல்லக்கூடாது. விரைந்து விட்டார், அப்படி வேகமாக அனுப்புகிறார். ஆங்கு அவனும் விரைந்து எய்தி அம்மருங்கு தாழாதே பூங்கதலி குருத்து அரிய புகுமளவில் ஒரு நாகம் தீங்கு இழைக்க அது பேணான் திரு அமுது செய்து அருள ஓங்கு கதலி குருத்து கொண்டு ஒல்லை வந்து அணைந்தான். அவனும் வேகமாகச் சென்று வாழை இலையை பறிக்கின்ற பொழுது ஒரு நா ஒரு அரவம் தீண்டுகின்றது. ஒரு அரவம், அது ஒப்பற்ற அரவம், இந்த வரலாற்றுக்கு முக்கியமான. அப்போ அந்த ஒரு அரவம் தீண்ட அம்மருங்கு தாழாது வேகமாகச் சென்ற மூத்த திருநாவுக்கரசர் பூங்கதலி குருத்து அரிய புகும் அளவில் அந்த பசுமையான இளந்தண்டுடைய வாழையை அறிய புகுகின்ற நேரத்தில் ஒரு நாகம் தீங்கு இழைக்க.
என்ன சொல்? ஒரு நாகம் கொத்துச்சு போயிட்டாரு அப்படிங்கிற வார்த்தையில சேக்கிழார் பெருமான்ட்ட வார்த்தையே இல்லை. தீங்கு இழைக்க, ஒரு தீமையை செய்தது, தீங்கு இழைக்க அது போனான், அது பேணான், பொருட்படுத்தாது. பேணான் என்னதுங்க? பொருட்படுத்தாது. திரு அமுது செய்ய காலந்தாழ்க்கும் என்று ஓங்கு கதலி குருத்து கொண்டு ஒல்லை வந்தணைந்தான். அந்த ஓ அந்த வாழை இலைக்கு அடைமொழி பாருங்க, ஓங்கு கதலி. திருநாவுக்கரசு பெருமானுக்கு அந்த இலையை பரிமாறுறாங்கிறதுக்கு அது என்னதுங்க? ஓங்கு கதலி. வாழை இலை தான். அது என்ன இலை? சாதாரண ஒரு வாழை இலை, புரியுங்களா? அப்படி சொல்ல வாழை இலை சாதாரண சொல்லக்கூடாது. ஆனால் பொருளாக பார்த்தா ஜடப்பொருள். அதை என்னன்னு சொல்கிறாரு? ஓங்கு கதலின்னு சொல்கிறார். ஏன்னா வாழை மரம் போல் வ நம்மளுடைய சந்ததி இருக்கணும்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன? அது ஒவ்வொன்றும் பயன் தரும். வாழை இலையினுடைய அத்தனை பகுதிகளையும் பயன் தரக்கூடியது. அடி வெட்ட வெட்ட வளரக்கூடிய தன்மை உடையது. அப்படி வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபில் யானும் ஒருவனன்றோ அப்படிங்கிறது வள்ளல் பெருமானுடைய வாக்கு. எனவே இப்படி அவன் வந்து வேகமாக வந்து அணைகிறான். தீயவிடம் தலை கொல்ல தெருமந்து செழும் குருத்தை தாய்க்கரத்தினில் நீட்டி தளர்ந்து தனை தழல் நாகம் மேயபடி உரை செய்யான் விளக்கண்டு கெட்டு ஒளிந்தோம் தூயவர் இங்கு அமுது செய்யத் தொடங்கார் என்று அது ஒளித்தார். தலை விஷம் தீண்டியது. வேகமாக தாயிடம் வந்து அந்த வாழை இலையை நீட்டிட்டு அதை சொல்லலையா? ஏன் சொல்லலை அப்படிங்கிறது தான் அந்த குழந்தையை எந்த முறையில் அவங்க வளர்த்துருப்பாங்க. திருநாவுக்கரசுங்கிற பெயரை எப்படி சொல்லி அவங்க வளர்த்துருப்பாங்க. ஏன்னா திருநாவுக்கரசன் ஒரு நாளில் அவங்க அப்பா தனக்கு திருநாவுக்கரசன் பேர் வச்சிருக்கிறாரு. பேசும்போதெல்லாம் எங்கே பார்த்தாலும் திருநாவுக்கரசு திருநாவுக்கரசுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாருன்னா அந்த வார்த்தை அவங்க மனதில், அந்த குழந்தைகள் மனதில் எப்படி இருக்கும்? அப்பாவுக்கு ரொம்ப உயிரான பேர் இந்த பேர் அப்படின்னு நல்லா தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அதனால் அந்த குழந்தை என்ன பண்ணுறா, இப்போ வந்து இதை சொன்னால் நாயனார் உணவெடுப்பது தடைபடும் என்பதை அவனும் உணர்ந்திருந்தான். அதனால் தீயவிடம் தலை கொல்ல தெருமந்து மயங்கி சுழன்று செழுங்குருத்தை தன் தன் தாயிடம் நீட்டிய பிறகு தளர்ந்து கீழே விழுந்து தழல் நாகம் மேயபடி உரை செய்யான். தழல் நாகம் கொத்தியது அப்படின்னு உரை செய்யான். விளக்கண்டு இவன் கீழே விழுகிறத பார்த்துட்டு அம்மா அப்பா பார்க்குறாங்க. பார்த்து கெட்டு ஒளிந்தோம், கெட்டு ஒளிந்தோம். ஏன் அடியவர்களுக்கு உணவு செய்ய முடிய தகுதி இல்லாமல் போச்சே அப்படிங்கிற நினைப்பினால் கெட்டு ஒளிந்தோம் தூயவர் இங்கு அமுது செய்ய தொடங்கார். இந்த செய்தி தெரிஞ்சா நம்மளுடைய நாயனார் திருஅமுது ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்று அது ஒழித்தார். அது பாருங்க, அச்செய்தியை ஒழித்தார்னு சொல்லணும் ஒரு பகுதி. இப்போ அந்த அந்த உடலுக்கு என்ன பேர்? அது.
மகன் மகனை ஒளித்தார்னு கூட சொல்லலை, அதை ஒளித்து அப்படி மறைத்து வைக்கிறார். ஒளித்தார்னு மறைத்து வைக்கிறார்கள். தம் புதல்வன் சவம் மறைத்து தடுமாற்றம் இலராகி எம்பெருமான் அமுது செய்ய வேண்டும் என வந்து இறைஞ்ச உம்பர்பிரான் திருத்தொண்டர் உள்ளத்தில் தடுமாற்றம் நம்பர் திருவருளாலே அறிந்து அருளி நவை தீர்ப்பார். இப்போ வந்து அதை மறைத்து வைத்துவிட்டு நம்மளுடைய அப்பர் பெருந்தகையின் முன்னால் வந்து வணங்கி சுவாமி திருமுது ஏற்றருள வேண்டும் என்று சொல்கிறார். எப்படி வந்து சொன்னா வாய் நடுங்கியோ உடம்பு முகத்தில் சோகமோ ஒன்றும் காட்டல. காட்ட முடியாமல் இருக்க முடியுமா? அடுத்தது காட்டும் பளிங்கு போல நெஞ்சம் கடுத்தது காட்டும் முகம். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் சாதாரண ஒரு கோபம் ஒரு மகிழ்ச்சியவே நம்மளால முகத்தில் காட்டாமல் இருக்க முடியாது. நெஞ்சில் தடுமாற்றம் இலராகி, நெஞ்சில் தடுமாற்றம் இல்லாமல் அப்படியே வந்து மகிழ்ச்சியோட சாமி திருமுதேற்றலாமா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கன்னா அவங்களுடைய குருநாதர் மீது அவங்க, ஏன்னா அப்பூதியடிகளுடைய வரலாறு குருநாதரை முதன்மையாக கொண்டு வழிபாடு செய்த வரலாறு. குருலிங்க சங்கம் வழிபாட்டில் அப்பர் சுவாமி அவருடைய வரலாற்றை ஒட்டி அப்பூதியடிகள் வரலாறு எப்படி அமைஞ்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா, அப்பூதியடிகள் தன்னுடைய வழிபாடு முழுக்க இறைவனாகவே யாரை கண்டார்? திருநாவுக்கரசு நாயனாரை. அதனால் அவருடைய நினைப்பும் அவருடைய வளர்ப்பும் அவருடைய எண்ணம் எல்லாம் எப்படி வளர்ந்துருக்குன்னு கேட்டிங்கன்னா, எல்லாம் சிவம். வீட்டுக்கு இப்போ யார் வந்திருக்கிறார்? திருநாவுக்கரசு நாயனார் வரல, என்னுடைய குலதெய்வம் வந்திருக்குது. வீட்டுக்கு யார் வந்திருக்கிறார்? என்னுடைய குலதெய்வம் வந்திருக்கிறார் அப்படின்னு நினைப்பில் அவர் வந்து நெஞ்சில தடுமாற்றம் இலராகி அப்படி சொல்லுகின்ற நிலையில தம் புதல்வன் சவம் மறைத்து தடுமாற்றம் இல்லாமல் முன்னே நாயனாரிடம் வந்து எம்பெருமானே அமுது செய்ய வேண்டும் என வந்து இறைஞ்ச உம்பர் பிரான் திரு தேவதேவருடைய திருத்தொண்டராகிய நாயனார் உள்ளத்தில் தடுமாற்றம். அவருடைய உள்ளத்தில் என்ன வந்துருச்சு? திருக்குறிப்பு, ஏதோ தவறா இருக்கு, ஏதோ தவறா இருக்கு. என்ன செய்யறாங்க? சாப்பிடும் போது அங்கே இங்கே இடையில அங்கே எல்லாம் அப்பூதியடிகளுடைய வரலாற்றை நினைவுபடுத்திங்க. சா உணவு கொடுக்கும்போது அப்போ நாயனார் எல்லாருக்கும் திருநீர் கொடுக்குறார். அரிசியாக திருநீர் பெற்று எல்லாரும் வணங்குறாங்க. வணங்கி நிற்கும் போது எங்கே மூத்த திருநாவுக்கரசர்? இப்போது அவன் உதவான், இப்போது இங்கு அவன் உதவான் அப்படின்னு சொன்ன உடனே நாயனாருக்கு உள்ளத்துல ஒரு உள்ள திருக்குறிப்பு, ஏதோ தவறு இருக்கிறது, உண்மையை விளம்புங்கள் அப்படின்னு சொன்ன உடனே தான் இப்படி அவனை அரவம் தீண்டின்னு சொல்றார். அதை இங்கெல்லாம் சுருக்கிறார். உள்ளத்தில் தடுமாற்றம் நம்பர் திருவருளாலே அறிந்து, என்ன அறிந்தவுடன் அவங்க சொன்னவுடன் அதை அறிந்ததற்காக அருளி, எதை உனக்கு நான் அந்த துன்பத்தை நீக்கிறேன், நவையை நீக்குவார்.
நம்பர் திருவருளாலே உள்ளத்தில் தடுமாற்றத்தினால் அறிந்து, அந்த அறிந்தது இதோ நடந்திருக்கிறது எப்படின்னு சொல்லி அவர்கள் சொல்லிய பிறகு அருளி, அதை சொல்ற நம்பர் திருவருளாலே அறிந்து அருளி. முதல்ல பெருமானுடைய கருணையினால் நெஞ்சத்தில் இப்படி ஒரு தடுமாற்றம் வந்தது. பிறகு அவங்களை கேட்டாங்க. கேட்டவுடன் அதற்கு என்ன செய்ய வேண்டும்? அவருக்கான துன்பத்தை நீக்கணும். அதை அருளி நவை தீர்ப்பார். அறிந்து அருளி அந்த துன்பத்தை நீத்தி நீக்குவாராகி. அன்றவர்கள் மறைத்ததனுக்கு அளவு இறந்த கருணையராய் கொன்றை நடும் சடையார்தம் கோயிலின் முன் கொணர்வித்தே ஒன்று கொலாம் எனப் பதிகம் எடுத்து உடையான் சீர்பாட பின்றை விடம் போய் நீங்கி பிள்ளை உணர்ந்து எழுந்து இருந்தான். இவ்வாறு அவர்கள் இப்படி நமக்கு உணவு கொடுக்கணுங்கிறதுக்காக பெற்ற மகனினுடைய சவத்தை மறைத்திருக்கிறார்களே அப்படின்னு நினைச்சு கருணை வந்துருச்சு. இந்த மாதிரி செயலை செய்வது மிக கடினம் என்பது அவர் குறிப்பு சொல்றார். நாயனார் இந்த செயலை எப்படி செய்யலாம், அப்படி ஆயிடுச்சுன்னு பதட்டப்பட்டுட்டு வந்து சொல்லலாம், ஏதாவது சொல்லிட்டு அப்படி நடக்கலாம். அப்படிலாம் நடக்காம இயல்பாக வந்து நம்மளை உணவு சாப்பிடணும்னு சொல்கிறாங்களே அப்படிங்கிறத நினை அதை சொல்றார். அன்று அவர்கள் இவ இவ்வாறு சவத்தை மறைத்ததனுக்கு அன்பின் திறத்திற்கு அளவிறந்த கருணையனார். அவங்க தம் மேலே அன்பை வச்சிருக்கிறாங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிட்டா, எப்படி உணர முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன கஷ்டம். இப்போ அப்படியே நீங்கள் எம்பிரான் நம்பியாரூர் பெருமான் ஏயர்கோன் கலிக்காம நாயனாரை பார்க்க வர்றார். அவர் பார்க்க வர்றாருன்னொடனே இவர் கத்தியில் குத்திக்கிறார். தனக்கு சூளை நோய் வருகிறது இறைவன் கருணையினால், இந்த சூளை நோய் நம்பிகள் வந்தால்தான் நீங்குன்னு அவர்கிட்ட சொல்கிறார். அவன் வந்து தான் இந்த நோய் எனக்கு நீங்கன்னு அவசியம் இல்லை. ஏன், அவன் சாதாரண ஆளா? சிவபெருமானே தூது அனுப்புனவள் அவன். அவன் சொல் அவன் வந்து என் நோயை நீக்கிறது அப்படின்னு ஊடல் கொண்டு இருந்தார். கத்தி குத்திக்கிட்டார். இந்த கத்தியை குத்தனதை எடுத்து மறைச்சி வச்சு பூர்ண கும்பம் கொடுத்து வரவேற்கிறார் அவருடைய மனைவி. சிந்திச்சே பார்க்க முடியாத நிலைப்பாடுகள். அதுதான் நாயன்மார்களுடைய வரலாற்றை நாம் ரசிக்கிறோம், பார்க்குறோம், படிக்கிறோம். இந்த உள்ள தடுமாற்றம் சாதாரண விஷயத்துக்கெல்லாம் வரணுமான்னு யோசிச்சு பாருங்கள். நாம் அப்படி நிற்க முடியாது. வாழ்க்கையில் எப்படி நிற்க முடியாது? இவர்கள் பெருமக்கள் போல் நிற்க முடியாது. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் டென்ஷன் ஆகி பரபரப்பாகி நம்ம அதையெல்லாம் கொஞ்சம் என்ன பண்ணலாம், நாயன்மார்கள் எப்படி வாழ்ந்து காமிக்கிறாங்க, அதில் ஒரு சதவீதம் புரியுங்களா, பரபரக்க வேண்டாம், ஒரு செயலை பரபரப்பாக செய்வோம், என்ன என்ன பார்ப்போம் பொறுமையாக அப்படின்ட்டு ஒவ்வொரு இடத்திலையும் நமக்கு கொடுக்கக்கூடிய அறிவுரைகள் நீதிகள் நமக்கு காட்டுறார் சேக்கிழார் பெருமான். எனவே இங்கே அன்று அவர்கள் மறைத்ததனுக்கு அளவிருந்த கருணையராய் கொன்றை நடம் சடையார்த்தம் கோயிலின் முன் கொணர்வித்து திங்களூர் இங்கே அவர் இல்லத்திலிருந்து கோயிலுக்கு கொண்டு வந்து திங்களூர் பெருமான் முன் கிடத்தி ஒன்று கொலாம் என திருப்பதிகம் பாடுகிறார். ஏழு திருப்பாடல் பாடிய போது பாம்பினுடைய விஷம் இறங்கியது என்பது ஏழு குலாம், ஏழு விஷமும் எப்போ ஏழு சுற்று விரசம் ஏழு சுற்று ஏறுங்கிறது அந்த ஏழாவது பாடலில் இறங்கியது என்பது உரையாசிரியர் குறிப்பு. பாடி அந்த உடையான் சீர்பாட பின்றை விடம் பின்னை விடம் போய் நீங்கி பிள்ளை உணர்ந்து எழுந்து இருந்தான். அப்படி இருந்தவுடன் அருந்தனையன் உயிர் பெற்ற அது கண்டு அமுது செய்யாது இருந்ததற்கு தளர்வெய்தி இடர் உணர்ந்தார் துயர் நீங்க வருந்தும் அவர் மனை புகுந்து வாகீச திருமுனிவர் விருந்து அமுது செய்து அருளி விருப்பினுடன் மேவும் நாள். இவ்வாறு இவங்களுக்கு இப்போ இவங்க குழந்தை எந்திரிச்சு வேகமாக சந்தோஷமாக வந்துட்டான். இவங்க என்ன பண்ணணும்? சிரிச்ச முகமாக இருக்கணும்ல. வருத்தத்தோடு இருக்கிறாங்க. ஏன் வருத்தத்தோடு இருக்கிறாங்கன்னு அப்பர் சுவாமிகள் புரிஞ்சுக்கிட்டார். சாப்பிட்றதுக்கு நேரம் ஆச்சு, சாப்பிடலையேன்னு வருந்திட்டு இருப்பாங்க போல். அவர் என்ன பண்ணுறார்? சரி சாப்பிட போகலாங்களா சாப்பிட போகலாங்களா அப்படின்னு கேட்டுட்டு வீட்டில் வந்து விருந்தமுதேற்றல். அதான் சொல்கிறார், அருந்தனையன் உயிர் பெற்ற அது கண்டும் கிடை மகன் இறந்து பிழைச்சிருக்கிறான். அவன் பிழைச்சதை கண்டும் அமுது செய்யாது இருந்ததற்கு தளர்வெய்தி, நாயனார் அமுது செய்வதற்கு காலந்தாழ்த்திருக்கிறானே இவன் அப்படின்னு வருந்தி இடர் உணர்ந்தார் துயர் நீங்க, துன்பம் பெற்றவர்களுடைய துயர் நீங்கும்படி வருந்தும் அவர் மனை புகுந்து வாகீசர் திருமுனிவர் விருந்து அமுது செய்து அருளி விருப்புடன் மேவும் நாள். இப்படி அங்கே திரும திருமுதேற்று திருப்பழனத்தில் திரு திங்களூரில் பலகாலும் அப்பூதியடிகளோடு இருந்து திருப்பழனத்துக்கு போய் தொண்டு செய்து வருகிறார். அதை வரும் வகுப்பில் சிந்திக்கலாம் என்று.